ஸோ இன்றைக்கி மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா செவன் செவன் சிக்ஸ் இதுதான் நம்ம ஓட்டினது. இந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டுவெல் பர்சன்டேஜுங்கிறது என்னென்னா அக்செப்டன்ஸ் ரேட்டு. நான் நூறு ஆர்டருக்கு பன்னெண்டு ஆர்டர் இது பண்ணியிருக்கேன். அதுபோக இது ஏழு பர்சன்டேஜுங்கிறது கேன்சலேஷன் ரேட்டு. கேன்சலேஷன் ஓகே தான். நல்லா கோல்டு மட்டுமே அந்த எங்கே அது ஐநூற்றி எழுபத்தொன்று மேட்ச் ஆகுதான்னு பார்ப்போம். இவ்வளோ நேரம் ஆகிட்டாலும் ஆகாது, கஷ்டம்தான். இந்த ஒன்றரை கிலோஸ் மேட்சிங்னு வந்துட்டாலே முடிஞ்சுதுங்க, அவ்வளோதான். சரி ரைட்டு.
இது குதிரைன்னு நினச்சேங்க, பார்த்தா கழுதை. அதை விடுங்க, அது கழுதையாக இருந்துட்டு போகுது. நம்ம அப்படியே படுத்து போலான்னு தூங்கியாச்சு. சாப்பிட்டுட்டு படுத்தேன், எப்படி தான் தூங்கணும்னு தெரில. சரியான தூக்கம். மணி இப்போ நாலரையாச்சு. இன்னும் என்ன சொல்கிறது, சண்டேங்கிறதுனால இப்போ எனக்கு கொஞ்சம் இதாகிட்டேன்னு நினைக்கிறேன். ரைட்ஸும் அந்த அளவுக்குலாம் சொல்லிக்கிற மாதிரிலாம் இல்லை. போகலாம், சிஎன்ஜி ஃபில் பண்ணிட்டு பாதி இருக்குது, போகலாம். ஏங்க அப்பா, எத்தனை கார்? மூணு நாலு அஞ்சாறு ஏழு ஏழு கார் நிற்கிது. சிஎன்ஜி போட்டே போகலாம், ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகுது. நம்மளும் மூவ் ஆகும். கொய்யால கரெக்டாக நம்ம கிட்ட போயிட்டு இல்லைன்ட்டாங்கன்னா கடுப்பாயிரும். நான் தான் கடுப்பு தான் ஆக முடியும், அவங்கள ஒன்றும் சொல்ல முடியாது. கடுப்பாயிக்க வேண்டியதான், அவ்வளோதான். நமக்கு எப்போவுமே இப்படி தாங்க நடக்கும். இவ்வளோ நேரம் நான் அங்கே தான் நின்றுட்டு இருந்தேன். பட் வந்து என்ன சொல்கிறது, இந்த சைடு தள்ளி வந்த பிறகு திருப்பியும் வந்து என்ன சொல்கிறது, ஆர்டர் இப்போ வருது. இப்போ நம்ம வந்து யூட்டர்னை போட்டு போகணும் அந்த சைடு. ஸோ rapido வில் தான் நமக்கு ஆர்டர் வந்திருக்கு. நானூற்றி சில்லற, ஏதோ ஒரு ஊர், ஊர் பேர்லாம் தெரில, ஏதோ இருபது கிலோமீட்டருக்கு மேலே அப்படியே போய்கிட்டு இருக்கோம். rapido வில் ஆர்டர் எடுக்கிறதே பெரிய விஷயங்க மக்களே. ரொம்ப பதட்டமாக இருக்குது. ஏன்னா இப்போ ஆக்சுவலி ஒரு கஸ்டமர் இறக்கி விட்டேன், நல்ல ஜென்யூன். ஸோ ஃபோர் ஃபிஃப்டி வந்துச்சு, ஃபைவ் ஹண்ட்ரடாக போட்டு விட்டாங்க. இப்போ அதுக்கடுத்து ஒரு கஸ்டமர் வந்து பேசிட்டேன், போய்கிட்டு இருக்கோம். எந்த ஏரியாவுக்கு போக போகிறோன்னு தெரில. அவங்க அந்த சைடு போக சொன்னாங்க. சுற்றி இந்த சைடு வரும்போது ரோடு வந்து எங்கே இருக்குன்னே கரெக்டாக எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா சிக்னல் இருக்குது, ரொம்ப அப்படியே அடைச்சி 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 ஒரு மாதிரி வந்தேன். ஸோ அதனால் என்ன சொல்கிறது, அப்படியே போய்கிட்டு இருக்கேன். சம்டைம்ஸ் சில இடங்களில் என்ன அறியாமல் டிராஃபிக் வயலேட் பண்ணுறேன். டிராஃபிக் போலீஸ் பார்க்குறாங்க, அவங்களுக்கும் புரியுது சுச்சுவேஷன். ஸோ அதனால் ஒன்றும் சொல்லலை. நேற்று அப்படி தான் என்ன ஆச்சுன்னா, ஒரு சிக்னல் கரெக்டாக லைனில் போய்கிட்டு இருக்கோம். அந்த சிக்னல் நடுவில் போயிட்டு வண்டி மாட்டிக்கிச்சு, க்ரீன் விழுந்துருச்சு. நான் க்ரீன் விழு ஸோ அதாவது என்ன அந்த சைடு க்ரீனு, எனக்கு ரெட்டு விழுந்துருச்சு.
என்னால் வந்து போக முடியல. அதுக்கடுத்து ஒரு போலீஸ் வந்தார். வந்துட்டு இந்த சைடு திரும்பி சுற்றி வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா போலீஸ் ஆனால் உண்மையிலேயே செம்ம சப்போர்ட் பண்ணுறாங்க. அது எல்லோ போர்டுக்கு வந்து பரவாயில்ல, இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறது பெரிய விஷயம். இப்போவுமே அப்படி தான் ஒரு வயலேட் பண்ணேன். வயலேட் பண்ண மீன்ஸ் வந்து அது அறியாமல் நடந்த தவறு, ஆனால் அவங்களுக்கு அது தெரியுது. ஸோ வேறு சுச்சுவேஷன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதுக்கடுத்து அப்படியே போங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க. Great Chennai police. So இது வரைக்கும் rapido வில் நானூற்றம்பது ரூபா ஏர்னிங்ஸ் காட்டுது. இதில் வந்து ஒரு ஆயிரத்தி முந்நூறு, ஓகேங்களா? ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி எட்நூற்றி சில்லறைக்கு நம்ம ஓட்டியிருக்கோம். அவ்வளோதான். மணி வந்து பார்த்திங்கன்னா எட்டு நாற்பத்தொன்று ஆச்சு.
என்னது அனிருத் ப்ரோக்கு கல்யாணமா? ஸோ இங்கே ஒரு கஸ்டமர் பிக்கப் பண்ண வந்திருக்கேன். வெயிட்டிங். போரூர் காட்டுது ஐநூற்றி பத்தொம்பது ரூபா. ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறு ப்ளஸ் வந்து ஒரு நானூற்றி ஐம்பது. இதுதான் நம்ம மொத்தத்துக்கு இன்றைக்கி ஓட்டினது. பூந்தமல்லியில் இருக்கேன். ஒரு ஹோட்டலில் தோசை சாப்பிட்டேன், ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. ஒரு ஆனியன் தோசை ஒன்று, பொடி கருவேப்பிலை எல்லாம் போட்டு சொதப்பிட்டாங்க. அதனால் வயிறு ஃபுல்லாகிடுச்சு. சரி, அவ்வளோதான், வீட்டை பார்த்து போக வேண்டியதாங்க. மீண்டும் நாளை சந்திப்போம்.
மக்களே, நமக்கு வந்து யூடியூப்பில் ninety seven point four six U S D வந்து இது வரைக்கும் வந்திருக்கு. ஸோ மினிமம் ஹண்ட்ரட் வந்துச்சுன்னா பே அவுட் போட்டுருவாங்க. இது வர எப்படியும் தேர்ட்டி ஃபார்ட்டி டேஸ்க்கு மேலே ஆயிரும். பட் இது வர அன்னைக்கு என்னோடய ட்ரேடிங் வந்து ஸ்டார்ட் ஆகும். இது கனெக்ட் பண்ணிங்கன்னா என்ன யூஎஸ்டி வெறும் எண்பத்தி எட்டு ரூபா தான். அதை வச்சு எப்பட்றா முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியும். அது எப்படின்னு நான் சொல்கிறேன், ஓகேங்களா? அதனால் ட்ரேடிங் வீடியோஸ் வரும். பட் அதில் சின்ன சிக்கல் என்னென்னா, செபி வந்து இந்த லைவ் பிஎன்எல்லாம் காட்டக்கூடாதுன்னு இப்போ ரீசெண்டாக ரூல் வந்த மாதிரி பார்த்தேன். அதனால் அந்த ப்ராஃபிட் எல்லாமே அந்த view my trades two point one ஒரு சேனல் உண்டு, அதை நான் லேட்டராக உங்களுக்கு வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன், எதில் பப்ளிஷ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் ட்ரேடிங் ப்ளஸ் டாக்ஸி இனிமேல் ரெண்டுமே சீக்கிரமாக வரும், வெயிட் பண்ணுங்கள், ஓகேங்களா?
எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து நான் மாசாக என்ட்ரிக்கு வைக்கணும்னு சொல்லி நான் நினச்சிருந்தேன். கடைசியில் வந்து நம்ம சூர்யா சார் என்னை பார்த்து சிரித்த மாதிரி ஆகிப்போச்சு. ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவோட கண்டென்ட் என்னென்னா செவன் மானிட்டர் செட்டப்பு தான். ஆனால் அது சக்ஸஸாக அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபெயில் தான். அதை தான் வந்து இங்கே நீங்கள் பார்க்க போகிறீங்க. பட் அந்த செட்டப்பு ரெடியான விதம், அதில் நான் ஒர்க் பண்ணது எல்லாமே வந்து இதில் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் நான் பண்ண தவறு என்ன அப்படிங்கிறதையும் வந்து நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா? எப்போவுமே வந்து ப்ரொஃபஷனல்ஸ் வந்து சொல்கிறத வந்து நம்ம கேட்கணும். முதல்ல அந்த ஃபீல்டில் ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கவங்க பேச்சை நம்ம கேட்கணும். கேட்காம பண்ணால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அமேசானில் வந்து நம்மளுடைய பார்சல் வந்து வந்துச்சு. ஸோ வந்தோன்னே வந்து நான் பிரித்தேன். பிரிக்கும் போதே ஃபஸ்ட்டு நெகட்டிவ் என்ன அப்படின்னா, நான் ஆர்டர் போட்டது வேறு, வந்தது வேறு. ஏன்னா நான் ஆர்டர் போட்ட வெர்ஷன் வந்து வேறு, இது வந்தது வேறு. அது என்னங்கிறத நான் காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் அமேசான் போயிட்டு டூ ஜிபி
Graphic card with four H D M I அப்படின்னு போட்டால் ரெண்டு கிராஃபிக் கார்டு வரும், ஓகேங்களா? ஸோ நான் ஆர்டர் போட்டது இந்த கிராஃபிக் கார்டு, எனக்கு வந்தது இது. நான் ஆர்டர் பண்ணும்போது பத்தாயிரத்தி எழுநூறு something, nearby seven eleven K. ஆனால் வந்தது இது. சரி ஓகே, நான் ஏன்னா இதுவே வந்து எனக்கு கிட்டத்தட்ட நான் இப்போ சிட் வில்லேஜில் இருக்கிறதுனால எனக்கு ஒரு ஏழு எட்டு நாள் ஆகுனாங்க. அதுலேயே ரொம்ப நொந்துட்டேன். எப்படினாலும் சரி இதுலேயும் நாலு தான் இருக்குது, இதுலேயும் நாலு தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆயிரரூவா போனால் போதும்னு சொல்லிவிட்டு நான் சரி இது வந்த வரைக்கும் லாபம்னு சொல்லிட்டு ஸோ இதுதான் வந்துச்சு, ஓகேங்களா? ஸோ நினச்சா நான் ரிட்டர்ன் நம்பி வேறு வாங்கியிருக்கலாம், பட் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை, டைம் வந்து போய்கிட்டே இருக்குது. அதனால் வந்து இந்த பார்சல் வந்து வந்துச்சு. ஸோ வந்து பிரித்த உடனே அடிஷ்னலாக வந்து இது வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். இது என்ன அப்படின்னா, எப்போவுமே நம்மளுடைய சிபியூவில் உங்களுக்கு ஒரு விஷயம் காட்டுறேன். இதுதான் சிபியூக்குள்ளே இருக்கிற மதர் போர்டு, ஓகேங்களா? ஸோ இதுதான் மெயினு. இதில் தான் வந்து நம்ம எல்லாமே ஆட் பண்ணுவோம். இதில் வந்து இப்போது இந்த இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது வந்து பிசி எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் வந்து இன்ட்டு சிக்ஸ்டின்னு சொல்லி போட்டிருக்கோம். இதில் வந்து இன்ட்டு ஒன் போட்டிருக்கோம். இதுவும் பிசி எக்ஸ்பிரஸ் ஸ்லாட் தான். இது வந்து மெயினாக கிராஃபிக் கார்டு வந்து ஆட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறது. இப்போ என்னுடைய சிபியூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஜிபியூ மட்டும் தான் ஆட் பண்ண முடியும். ஸோ அடிஷ்னலாக இன்னொன்று கூட ஆட் பண்ண முடியாது. கரெக்டாக உங்களுக்கு இதில் கிளியராக இருக்கும் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஒன்று தான் என்கிட்ட இருக்கும், ரெண்டுலாம் இருக்காது. நான் இந்த ஒரு ஸ்லாட்டில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் கடையில் போய் கேட்கும்போது அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இது வந்து ஒய்ஃபை, ப்ளூடூத்து அப்படிலாம் அவங்க சொல்லலை. இது வந்து நான் யூடியூப்பில் பார்த்தேன். அவங்க சொன்னது வந்து இது ஏதாவது சிபியூவில் வந்து நாங்கள் ஆட் ப அதாவது கேபிள் ப்ளக் பண்ணி அதில் உள்ள எரர்ஸை கண்டுபிடிக்க நாங்கள் யூஸ் பண்ணோம்னு சொல்லி ஒருத்தர் சொன்னார். மற்றபடி யூடியூப்பில் எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா ஒய்ஃபை, ப்ளூடூத் அது வந்து ஆட் பண்ணுறதுக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, ஆக்சுவலி கொஞ்சம் ப்ரில்லியண்ட்டாக யோசிக்கிற மாதிரி யோசித்து, அதாவது கிராஃபிக் கார்டை யூஎஸ்பியில் கனெக்ட் பண்ண முடியுமான்னு அமேசானில் தேடும்போது தான் எனக்கு வந்து அந்த ஒரு ப்ராடக்ட் வந்து எனக்கு அடிஷ்னலாக கிடச்சிது. அதை வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக இந்த ஸ்லாட்டில் ஆட் பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. சரி ஓகே, ஆர்டர் போட்டு வாங்கி பார்ப்போம், சப்போஸ் ஒர்க் ஆகலை அப்படின்னா நம்ம அடுத்த பில்டு பண்ண போகிற சிபியூக்கு வந்து அதை ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் இதில் வந்து நான் கனெக்ட் பண்ணேன். அதுவும் ஆர்டர் போட்டால் வந்துருச்சு, ஓகேங்களா? அதுக்கடுத்து நீங்கள் வீடியோ பாருங்கள், நிறைய காமெடிஸ் நடந்திருக்கும்.
இப்போ நம்மளோட சிபியூ பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி ஒரு கிராஃபிக் கார்டு போட்டிருக்கேன். இதில் வந்து பின்னாடி வந்து கேபிள் வந்து ஹெச்டிஎம்ஐ, விஜிஏ, அப்புறமா டிவிஐ மூணு கேபிள் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது இது வந்து மூணு மானிட்டர் தான் கனெக்ட் பண்ண முடியும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கீழே வந்து இந்த எக்ஸ்ட்ரா அந்த ஒரு ஸ்லாட் இருக்குது பாருங்கள், ரெண்டு ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. அதில் கீழே உள்ள ஸ்லாட்டில் வந்து இதை கனெக்ட் பண்ணி ஒர்க் ஆகுதா இல்லையான்னு சொல்லி செக் பண்ண போகிறேன். ஒர்க் ஆச்சு அப்படின்னா இதே சிபியூ செட்டப் வந்து மூணு மானிட்டர் இருக்கிறது ஏழு மானிட்டர் செட்டப் ஆயிரும். சப்போஸ் ஆகலை அப்படின்னா இன்னொரு இதுதான் நம்ம பில்டு பண்ணணும். இப்போ வாங்கினது வந்து இதில் மாட்ட முடியாத மாதிரி ஆயிரும். ஸோ பார்க்கலாம் எது நடக்குது அப்படிங்கிறது. எது நடந்தாலும் நன்மைக்கே.
நான் எல்லாமே நான் கனெக்ட் பண்ணிட்டேன், தெரியுதா உங்களுக்கு? ஸோ நான் எல்லாமே நான் கனெக்ட் பண்ணிட்டேன். ஸோ உள்ள நான் கேமரா திருப்பி காட்டுறேன். இதுதான் வந்து நம்ம புதுசாக வாங்கின கிராஃபிக் கார்டு. இப்போ இதில் ஹெச்டிஎம்ஐ போட்டு ஸோ இதில் வந்து ஒர்க் ஆகுமா இல்லையா, இதெல்லாம் ஆகாதுன்னு நிறைய பேர் நான் சொல்லி கேள்விப்பட்டேன். கம்ப்யூட்டர் ஜீனியஸே.
ஓகேங்க. ஸோ ஆட் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா மானிட்டர் பர்ஃபெக்டாக ஒர்க் ஆச்சு. அதுக்கடுத்து என்னாச்சு அப்படின்னா ஏழு மானிட்டர் ஒர்க் ஆச்சா இல்லையான்னு நீங்கள் கேட்பீங்க. நான் அதுக்கு முன்னாடி இதை நான் மியூட் பண்ணிக்கிறேன். இது வந்து நான் சிபியூ வந்து அந்த கிராஃபிக் கார்டை ஆட் பண்ண வீடியோ. இது இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் திணறினேன் ஆக்சுவலி. ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் டைம்னா நான் கிராஃபிக் கார்டெலாம் வந்து எல்லாமே கடையில் தான் கொடுத்து மாட்டுவேன். ஸோ நிறைய நம்மளே ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வந்து எல்லாமே வந்து எனக்கு அப்பப்போ ஆன்லைனில் வந்து நான் என்ன சொல்கிறது அப்பப்போ பார்த்து பார்த்து நான் படித்து படித்து வந்து எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதனால் கொஞ்சம் டிலே ஆச்சு. அதுக்கடுத்து ஃபைனலாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கிராஃபிக் கார்டு வந்து இன்ஸ்டால் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன நடந்துச்சு அப்படின்னா டேபிளில் வந்து கரெக்டாக அசம்பிள் பண்ணிட்டேன். இங்கே வந்து ஸோ மொத்தம் ஏழு மானிட்டர் செட்டப்புக்கு இங்கே மெயின் மானிட்டர் இருக்கும், சைடில் மூணு சைடில் மூணுன்னு சொல்லிட்டு வைக்கிறதுக்காக நான் இது பண்ணியிருந்தேன். ஸோ மானிட்டர்லாம் ஓரளவுக்கு வந்து மாட்டியாச்சு. ஸோ அதுக்கடுத்து வந்து புது மானிட்டர் வந்துச்சு. ஓகேங்களா. ஸோ இது வந்து நான் நாலு மானிட்டரில் வந்து அந்த கிராஃபிக் கார்டை ஆட் பண்ணி ஒர்க் பண்ணி பார்த்தேன், ஒர்க் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு. இப்போ ரீசெண்டாக ஆட் பண்ண அந்த கிராஃபிக் கார்டில் மட்டும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். புது மானிட்டருக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஓகேங்களா. ஸோ அந்த வீடியோ இது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் நான் இது கிராப் காப்பிரைட்டாக விழுந்தக்கூடாது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ போயிடலாம். ஸோ அதுக்கடுத்து புது மானிட்டர் வந்து வந்தாச்சு. ஓகேங்களா. ஸோ அதை வந்து நான் ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணிகிட்டு இருந்தேன். இதெல்லாம் வந்து தனித்தனி கண்டென்ட்டாக போகலான்னு பார்த்தா நம்ம சேனல் வந்து ஐடி டெக் சேனல் கிடையாது, நம்ம வந்து கிரா ஷேர் மார்க்கெட் சேனல் அப்படிங்கிற அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லி விட்டுட்டேன். ஸோ ரெண்டு லெனோவோ ஒரு ஏசர் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். ரெண்டுமே வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு. ஓகே, மூணுமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு. மூணு மானிட்டர் வந்து ஆட் போட்டிருந்தேன், சாரி பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து மொத்தத்துக்கு வந்து ஏழு மானிட்டர் வந்து கணக்காயிருச்சு. இது ஒன்று வந்து டிவி என்கிட்ட வந்து அதுக்கடுத்து ஃபண்டு இல்லாத காரணத்தினால வந்து ஸோ வீட்டில் இருக்க டிவி வந்து நைஸாக தூக்கிட்டு வந்துட்டேன். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஏழு மானிட்டர் செட்டப் வந்து ரெடி. இப்போ இது வந்து ஒர்க் ஆக போதா இல்லையா அப்படிங்கிறது வந்து நான் ஓ இப்போ வந்து கேபிள் கனெக்ஷன் பண்ண தான் நான் ரொம்ப திணறிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து இப்போ இங்கேருந்து இங்கே வரதுக்கு மூணு மீட்ரு கிட்டத்தட்ட கணக்கு வருது. அதுக்கு வேறு ஒயரை ரெடி பண்ணி ஃபைனலாக வந்து ஏழு மானிட்டர் வந்து பர்ஃபெக்டாக கனெக்ட் ஆகி ரெடியும் ஆகிருச்சு. ஆனால் இதில் உள்ள மிகப்பெரிய நெகட்டிவ் என்னங்கிறத நான் அப்புறமா சொல்கிறேன். ஸோ மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், சூப்பராக இருந்துச்சு. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஜூமு, இதில் வந்து நம்ம ஜெரோதா, இதில் வந்து நான் சார்ட் பார்க்குறதுக்கு, இது வந்து பார்த்திங்கன்னா மெயின் விண்டோ. ஓகேங்களா. ஸோ அது போக ஒரு இதில் வந்து யூடியூப்பு, ஸோ ஜூமோட கண்ட்ரோலிங் வச்சுக்கலாம். இதில் வந்து இந்த ஜூம் நான் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுவோம் பார்த்தீங்களா. ஸோ அது இது வந்து சிசிடிவி, அது போக அடிஷ்னல் இந்த சிக்னல் வர்றதுக்குன்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொன்றுக்கும் வேலையெல்லாம் நான் ஒதுக்கி வச்சுட்டேன். எனக்கு அது கொஞ்சம் யூசர் ஃப்ரெண்ட்லியாகவும் ஈஸியாகவும் இருந்துச்சு. ஸோ இதுதான் வந்து நான் ரெடி பண்ண பிறகு எடுத்த ஃபுட்டேஜ் இது. அடுத்த வீடியோ போயிடலாம். அடுத்த வீடியோ வரமாட்டேங்குது, ஹேங் ஆயிடுச்சு, எல்லாமே சொதப்புதே.
ஸோ இதுதான் வந்து அந்த ஏழு மானிட்டர் செட்டப்பு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் கூட நான் ஜூம் மீட் வந்து ஓடும்போது நான் ஒரு சின்ன வந்து ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் எடுத்தேன். எனக்கு கேமராலாம் ஃபோன் கேமரா தான், அதனால் வீடியோ கேவலமாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது இன்றைக்கி காலையில் ஜூம் ஓடும்போது எடுத்த மானிட்டர் செட்டப். ஓகேங்களா? ஸோ பர்ஃபெக்டாக வந்து ரன் ஆச்சு. அதுக்கடுத்து என்ன ஆச்சு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் இமேஜஸ் எடுத்து வச்சேன். ஸோ அது வந்து உங்களுக்கு ஒவ்வொன்றா காட்டுறேன். ஓகேங்களா? இவ்வளோ நேரம் நம்ம வந்து ஃபோட்டோஸ் பார்த்தோம். இதில் கடைசியில் நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன். இது வந்து கிராஃபிக் கார்டு மாட்டினோன்னு எடுத்த இமேஜ். இது நான் பெருசாக்கிக்கிறேன். ஆட் பண்ணி செக் பண்ணி பார்க்கும்போது எடுத்தது. ஓகேங்களா? பர்ஃபெக்டாக ஒர்க் ஆச்சு. ஸோ அடுத்த நாலு மணி செட்டப் ரெடி பண்ணிட்டேன். புதுசுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். புதுசாக வந்த பிறகு எடுத்த ஃபோட்டோ இது. ஸோ இப்படி தான் என்னுடைய கனெக்ஷன் வந்து இருந்துச்சு. எல்லாமே பர்ஃபெக்டாக வச்ச பிறகு ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கனெக்ட் ஆச்சு. கனெக்ட் ஆன பிறகு சில ஃபோட்டோ செல்ஃபிலையும் எடுத்துக்கிட்டேன். எடுத்தோடனே நம்ம ராம், அதாவது என்ன படம், நைன்டி சிக்ஸில் வர அந்த ஓப்பனிங் சாங். ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த பாட்டு தான் முதல்ல போட்டு கேட்டிருந்தேன். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக ஒர்க் ஆச்சு. இதில் உள்ள ட்ராபேக் என்ன அப்படிங்கிறத வந்து நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஓகே. ஸோ இப்போ வந்து இந்த சைடு உள்ள வந்து பார்த்திங்கன்னா நான் இதுக்கு இடையில நான் ஒரு சின்ன வேலை பார்த்தேன். என்னென்னா கிராஃபிக் கார்டை அப்படியே மாற்றி போட்டேன். அதாவது பிசி எக்ஸ்பிரஸ் எயிட்டீன் சிக்ஸ்டி அந்த மெயின் ஸ்லாட்டில் இருக்கிற தூக்கி கீழேயும் கீழே இருக்கிற தூக்கி மேலேயும் வந்து போட்டேன். ஸோ மெயின் ஸ்லாட்டில் இருக்கிறது பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது, கீழே போட்டது பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப அடி வாங்குச்சு. இப்போ என்னென்னா இந்த சைடு நாலு மானிட்டர் நல்லா ஸ்பீடாக ஒர்க் ஆச்சு காலையில். இந்த சைடு மூணு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்லோவாக ஆக ஆரம்பிச்சிது. ஏன் அப்படின்னு நான் பார்க்கும்போது ஸோ அந்த ஸ்லாட்டு தான் மெயின் ரீசன். அதுக்கடுத்து நான் ஈவினிங் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா அது கீழே உள்ளதை ரிமூவ் பண்ண பிறகு சிஸ்டம் பழைய எப்படி ஸ்பீடு வர வர ஆரம்பிச்சிருச்சு. நேரம் ஆக ஆக சிஸ்டம் அப்படியே உட்கார ஆரம்பிச்சிது. ஏன்னா வந்து ஒவ்வொன்றா உங்களுக்கு இன்றைக்கி யூடியூப்பில் நீங்கள் லைவில் பார்த்தா கூட கீழே டெக்ஸ்ட்டில் வந்து மெதுவாக ஓட ஆரம்பிச்சிருக்கும். ஒரு மாதிரி அந்த லேக் வந்து இருக்கும். அதுக்கடுத்து வந்து சரி ஓகே அப்போ ஏழு மானிட்டர் செட்டப் ஃபெயிலியர் தான் அப்படின்னு போல இருக்குன்னு நினைக்கும் போது ஸோ அங்கே நான் சொல்ல வரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்க்கும்போது நம்ம வந்து ஒரு லோயராக ஒரு ஒர்க் பார்க்கும்போது அது பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ நம்ம ட்ரேடு நம்ம ஜெரோதா பார்க்குறோம், சார்ட் பார்க்குறோம், மல்டிபிள் விண்டோஸ், அதெல்லாம் வந்து ஒரு பிரச்சனை இல்லை. நான் பண்ணுறது எல்லாமே ஹையரு. இப்போ வந்து ஜூம் வந்து சிஸ்டம்லேயே ரெக்கார்ட் ஆகும், க்ளவுடில் க்ளவுடு பிரச்சனை இல்லை, க்ளவுடில் ரெக்கார்ட் ஆகிறது. அதே மாதிரி சேம் டைம் ஸ்ட்ரீம் ஆகுது. சிஸ்டமில் நான் ஒரு ரெக்கார்ட் போட்டுப்பேன். ஓகேங்களா? அது போக நான் வந்து இன்னும் என்னோடய ட்ரேட்ஸை வந்து ஒரு சைடு ரெக்கார்ட் போடுவேன். அது போக சிசிடிவி அந்த இது வந்து ஆண்ட்ராய்டு எமுலேட்டர் வந்து இன்னொரு சைடு ரன் ஆகிட்டு இருக்கும். அப்புறமா வந்து சில மல்டிபிள் ஒர்க்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எல்லாமே வீடியோ எடிட்டிங் பண்ணும்போது அப்படியே சிஸ்டம் அப்படியே ஆஃப் ஆகிற நிலைமைக்கு வந்துருச்சு. நான் இந்த வீடியோ வந்து பகலில் தான் எடிட் பண்ணலாம்னு சொல்லி பிளான் போட்டிருந்தேன். டைம் இல்லாத காரணத்தினால நான் வாய்ஸ் ஓவரே கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இது கொடுத்துட்ருந்தேன். ஸோ அப்படிங்கும்போது எனக்கு பல பல பிரச்சனைகள் வந்து வர ஆரம்பித்த பிறகு நான் வந்து
என்னென்னா ஒரு லைட் வெயிட்டு அப்படின்னா நம்ம இது பண்ணலாங்க. மற்றபடி ஹெவி ஒர்க்குக்கெல்லாம் இது சரி வராது. அதுக்கு வந்து ஹை கான்ஃபிகரேஷன் சிபியூ பில்டு பண்ணணும் அப்படிங்கிறது நான் ரொம்ப கிளியராக புரிஞ்சுக்கிட்டேன். இதை நான் நினச்சிருந்தா உங்களுக்கு வந்து செவன் மானிட்டர் செட்டப் அப்படியாக ஓஹோ மியூசிக் போட்டு வந்து சொல்லியிருக்கலாம். பட் ரியாலிட்டி வந்து இதுதான். இன்னும் சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். உண்மையிலேயே ட்ரேட் பண்ணுறதுக்கு இவ்வளோலாம் மானிட்டர் வேணுமான்னு கேட்டிங்கன்னா தேவையில்லை. என்னுடைய ஒர்க்குக்கு இது வந்து எனக்கு தேவைப்படுது. ஏன் அப்படின்னா நீங்கள் சொல்லலாம் மினிமைஸ் பண்ணி வச்சுட்டு ஒர்க் பண்ணலாமே இப்போ அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஜூமை மினிமைஸ் பண்ணால் உங்களுக்கு லைவ் ஸ்ட்ரீம் தெரியாது, ஓகேங்களா. யூடியூப் எப்படினாலும் ஒரு விண்டோவில் நான் பார்த்து கமெண்ட் பார்க்கணும், மற்ற கனெக்ஷன்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி நான் செக் பண்ணிகிட்டே இருக்கணும். இன்னொரு சைடு ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி செட்டிங்ஸ் மாற்றும், அது ஒரு விண்டோவில் ஓப்பன் பண்ணணும். அதை ஓப்பன் பண்ணும்போது எனக்கு லைவ் ட்ரேட் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கிற அந்த விண்டோ டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. அது போக எனக்கு ஃபேஸ்புக்கு பர்சனலாக சில விஷயங்கள் பார்க்க வேண்டியிருக்கும், அதுக்கு ஒரு விண்டோ வேணும். இன்னொன்று செப்பரேட்டாக அந்த சார்ட்ஸ் வந்து எனக்கு ரன்னிங்லேயே இருக்கணும். இன்னொரு சைடு அலர்ட் வரதுக்கு ரன்னிங்கில் இருக்கணும். இன்னொரு சைடு சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளியில் யார் வரா, ஸோ மற்ற இடத்துல நான் ஃபிட் பண்ணியிருக்கிறது அதெல்லாம் வந்து நான் பார்த்துட்டு இருப்பேன். அப்படிங்கும்போது எனக்கு மல்டிபிள் ஒர்க்ஸ் இருக்கிறதுனால எனக்கு அந்த செவன் மானிட்டரே பத்தலை. அதுதான் வந்து ஒரு உண்மையான ஒரு விஷயம். நான் வந்து நைன் மானிட்டர் செட்டப் வந்து பிளான் போட்டிருந்தேன். இப்போதைக்கு அது பாசிபிலிட்டிஸ் இல்லை. அதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு four to five lakhs nearby வந்து நான் என்னுடைய கால்குலேஷன் படி செலவாச்சு. நான் என்ன பிளான் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, ஸோ சிம்பிளாக வந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டு சொதப்புனா தான் மிச்சம். ஸோ எனவே வந்து எனக்கு எதுவுமே வேஸ்டேஜ் ஆகலை, ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. இன்னொன்று வந்து பணம் தான் கொஞ்சம் விரயம் பண்ணிட்டேனோன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா வந்து நிறைய கடன் இருக்குது. இதை வந்து இது சரி பண்ணி நான் பண்ணியிருக்கலாம், இல்லை இது இன்வெஸ்ட் பண்ணி ஏதாவது ரொட்டேஷனில் விட்டுருக்கலாம். ஸோ தேவையில்லாமல் இன்வெஸ்ட் பண்ணி கொஞ்சம் வேஸ்ட் பண்ணிட்டோமோ அப்படின்னு ஃபீல் ஆச்சு. சரி, நான் யோசிச்சு ட்ரேடிங்கில் எவ்வளோ லாஸ் ஆகுது, அதை கம்பேர் பண்ணி ஒரு விஷயமே இல்லை, பொருள் நம்மகிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ரிலாக்ஸ் ஆகிட்டேன். என்ன வந்து செவன் மானிட்டரில் ஒர்க் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஸோ இப்போதைக்கு வந்து நாலு மானிட்டரில் வந்து நான் இப்போ உங்கள்கிட்ட பேசியிருக்கிறது ஃபோர் மானிட்டர் செட்டப், ஓகேங்களா. அதில் தான் வந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன். மூணு மானிட்டர் வந்து நான் ரிமூவ் பண்ணிட்டேன். ஸோ ஒரு மூணு மானிட்டர் ரிமூவ் பண்ண பிறகு சிஸ்டம் பழையபடி ஸ்பீடு பக்காவாக பட்டைய கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. இப்போ என்னென்னா நெக்ஸ்ட்டு வந்து நான் ஒரு சிபியூ வந்து பில்டு பண்ணலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். ஐ நைன் ப்ராசஸர், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்டி வந்து ஒன் டிபி, ரெண்டு டபுள் எஸ்எஸ்டி, ஒன்று வந்து சாஃப்ட்வேர் ரன் ஆகிறதுக்கும் சாஃப்ட்வேர் ப்ரோக்ராம்ஸ் ரன் ஆகிறதுக்கும், இன்னொன்று வந்து ஸ்டோரேஜுக்காக. அது போக thirty two thirty two G B RAM வந்து போடுற மாதிரி, ப்ளஸ் அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா கிராஃபிக் கார்டு வந்து ஃபோர் ஜிபி, அது வந்து ஃபோர் ஹெச்டிஎம்ஐ டூ ஜிபி கிராஃபிக்கில் தான் இருக்குது, வேறு எதில் இருக்குன்னு சர்ச் பண்ணி பார்க்கணும். ஸோ மூணு மல்டிபிள் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மதர் போர்டு செலெக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து முதலே நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி சிபியூ பில்டு பண்ணிங்கன்னா வாங்கிக்கோங்க. ஏன்னா நான் முத முதல்ல நம்ம எங்கே பண்ண போகிறோம் அப்படிங்கிற இதில் நான் வாங்கிட்டேன். அதுக்கடுத்து தான் இப்போ தான் புரியுது அதோட அருமை. ஸோ அப்படிங்கும்போது மதர் போர்டில் ரெண்டு ஈதர்நெட் போட்டு ஒரு ரெண்டு கிராஃபிக் கார்டு போட்டு அது கண்டிப்பாக இருக்கணும். ஸ்லாட் நான் ரேம் ஸ்லாட்லாம் நார்மலாகவே நல்லா நாலு கொடுத்துருப்பாங்க. ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ எஸ்எஸ்டி போட்டுக்கோங்க. அது போக முடிஞ்ச வரைக்கும் விண்டோஸ் ஒரிஜினல் சாஃப்ட்வேர் வந்து போடுங்க. அதுதான் வந்து ஐ மீன் ஓஎஸ், ஓகேங்களா. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மாதிரி பல விஷயங்கள் பல பாடங்கள் எனக்கு கிடச்சிது. ஸோ ஐடியில் இருக்கிறவங்களுக்கு இப்போ நான் பேசினது ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி இதில் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருந்திருக்கும், போர் அடிச்சிருக்கும். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் வந்து நம்ம சந்திப்போம், ஓகேங்களா. எனக்கு கிடைச்ச அனுபவங்களும் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சேன், கொடுத்துட்டேன். மற்றபடி இன்றைக்கி வந்து நான் எந்த ட்ரேடும் பண்ணல, நோ ட்ரேடிங் டே தான் இன்றைக்கி.
அதனால தான் இந்த வீடியோ வந்து நான் ஃப்ரீயாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ நாளைக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் அனௌன்ஸ்மெண்ட் இருக்குது. இன்றைக்கி அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது ரேட்டு எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, நாளைக்கு ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வரும். ஸோ எல்லாருமே வெயிட் பண்ணி பாருங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.